என்னோட பசங்க வந்து கொஞ்சம் நான் எப்பவுமே வந்து எல்லாரையும் ஒழுக்கமாக இருக்குன்னு சொல்லுவேன் அந்த ஒழுக்கத்தில் வந்து தவறுறதுக்கு எங்கனோடய ஒய்ஃபோட தம்பி கொஞ்சம் அவனை கெடுத்து விட்டாங்க அந்த காரணத்துக்காக நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள தனியாக வச்சுட்டேன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து இதெல்லாம் சொன்னாங்க நான் திருப்பி சேர்த்துக்கிட்டேன் திருப்பி என் வீடை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு அடக்க வச்சுட்டாங்க லீஸ் கொடுத்தாங்க எனக்கு தெரியாமலே அதுக்கப்புறம் நான் வந்து தெரிஞ்சு கேட்கும்போது போலீஸ் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் அதை வந்து ஊழல் இன்ஸ்பெக்டர்லாம் சொன்னாங்க பேர் வெளியே தெரிய வேண்டாம் சார் பணம் கட்டி இருக்காங்க அப்புறம் அது பணம் கட்டினேன் அப்புறம் நான் ஷூட்டிங் போகும்போது வந்து என் நானும் என் ஒய்ஃபும் கையெழுத்து போட்டால் பணம் எடுக்கலாம் நான் வெடி வெளி அவுடோர்லேருந்து அவங்க பணம் போட்டு எடுக்கலாங்கிற மாதிரி வச்சுருந்தோம் நான் போது கிட்டத்தட்ட அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபா எடுத்திருக்காங்க இப்போ வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தேன் அந்த பத்து லட்ச ரூபா பேங்கில் அவங்க பேர்லேருந்து எடுத்திருக்காங்க எல்லாத்துக்கும் மேலே நான் முப்பத்தாறு பவுனில் தாலி போடுறேன் எங்கள் சவுத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து நாங்கள் வந்து தங்கத்தில் தான் தாலி போடுவோம் கிட்டத்தட்ட அது முப்பத்தாறு பவுனில் போட்டேன் அதை காணும் அது காணோம்னா அது எப்படின்னு நான் கேட்குறேன் கேட்கும்போது அதுக்கு சரியான பதில் சொல்ல அவங்களே வந்து உடனே எனக்கு சொத்துல பாதியை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க சொத்துல பாதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது சட்டம் தான் சொல்லுங்கள் சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கணும் ஹை கோர்ட்டாக இருக்கணும் இல்லை எந்த கோர்ட்டை வந்து நாற்பது வயசுல மேலே உள்ள பையனுக்கு நான் வந்து சொத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற சொன்னால நானாக கோர்ட்டுக்கு போகல நான் நீங்கள் இருக்கிற வரைக்கும் சாப்பிடுங்க ஏன்னா நான் வந்து இன்னும் பல நூற்றாண்டுகள் வாழுவேன் அதனால நான் வந்து அவங்களுக்கு முன்னாடி இறந்துருவேன் அப்படிங்கிற கதைக்கே நான் போகவே இல்லை அதனால் நான் நீங்கள் இருக்கிற வரைக்கும் சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொன்னேன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க திருப்பியும் வந்து அந்த வீடை லீஸ் கொடுறது திருப்பி வந்து தகாத ஒரு அதாவது என்னோடய பேரை கெடுக்கிற மாதிரி அதாவது நான் இப்போ வந்து எங்கள் கில்டில் தான் இப்போ பிரச்சனை இந்த பிரச்சனை எங்கள் வீட்டு பிரச்சனையோட கில்டு பிரச்சனை தான் கில்டில் இருக்க பிரச்சனையே அவங்களே வந்து கில்டில் உள்ளவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இவங்க ஒன்றுக்கு ரெண்டாக பொய் சொல்லி அந்த பொய்யை இவங்க நம்புனாங்களோ நம்பலையோ ஏன்னா இவங்க பிரச்சனை தாலி விற்கிறாங்க அதை விற்கிறாங்க ஏன் ஜெயலலிதாமா வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே ஒரு தங்க யானை கொடுத்தாங்க அந்த யானையை வைத்துருக்காங்க என்னோட தங்க பதக்கங்கள் அஞ்சு பதக்கம் கவர்மெண்ட் கொடுக்கு டாக்டர் கலைஞர் ஐயா மூணு பதக்கம் புருஷத்தூர் அம்மா அவர்கள் ரெண்டு பதக்கமும் கொடுத்தாங்க அந்த பதக்கத்தை வந்து அவங்க வந்து விற்றுருக்காங்க ஸோ அதை திருப்பிட்டேன் நான் திருப்பிட்டேன் அது அவங்க என் பசங்களாம் எழுதி கொடுத்ததுக்கு இதுக்கு மேலே நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாக்கா அவங்க இருந்தாங்கன்னா நாளைக்கு இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு எனக்கு வந்து உழைக்க முடியுமாங்கிறத விட எனக்கு வந்து சித்தர் வழிபாட்டில் இருக்கறனால நான் வந்து அந்த வழிபாட்டில் நான் தீவிரமாக இருக்கேன் ஏன்னா உடம்பை வந்து அழிக்க அழியாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கிறது நான் கற்றுக்கிட்டு எனக்கு சித்தர் வழிபாட்டில் அது இருக்கிறதுனால இந்த எனக்கு வீடு அவசியம் வேணும் ஏன்னா நான் எனக்கு வருமானம் வேணும் நான் ஏதோ ஒரு வந்து எனக்கு ஒரு எட்டு ஒம்பது வீடு இருக்காங்க அந்த வீடை வந்து அவங்க ஒவ்வொரு வீடாக எனக்கு தெரியாம அடகு வச்சுருக்கனால அதனால இப்போ உங்க நியூஸ் மூலமா சொல்கிறேன் யாரு எங்கள் என் பசங்களுக்கு கடன் கொடுத்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது ஏன்னா ஏற்கனவே வந்து விடுதலை சித்திரை கட்சிகிட்ட ஒரு அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாய் வாங்கியிருக்காங்க ஒரு வீடு நான் மேலே இருக்கேன் அந்த வீடு அந்த வீட்டில் வந்து இதில் தங்கம் இருக்காருங்கும் போது என்னோடய ஒய்ஃபோட தம்பி சொல்லி அவர் மெண்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் அவர் வந்து மெண்டல் ஐட்டர் மெண்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் அவர் செலவுக்கு தான் இந்த வீட நாங்கள் அடகு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம் அடுத்த நாள் நான் ஒரு டிவியில் மாதிரி உங்கள் மாதிரி டிவியில் வந்து பேட்டி கொடுத்தா அந்த மாதிரி பார்த்துட்டு என்கிட்ட வந்து கேட்டு அதுக்கப்புறம் அந்த வீடை மீட்டை எடுக்கிறவங்களுக்கு பெரிய பாட ஆச்சு அதில் வந்து விடுதலை சிறுத்தைகள் உள்ள உள்ளவர் நினைஞ்சு அவங்க வந்து இந்த ஆறு லட்சத்தை வந்து இருபத்தஞ்சி லட்சமாக கொடுத்தா தான் முடியும்ட்டாங்க அது நிறையா வீடியோ ஆதாரம் இருக்குது என்கிட்ட வந்து ரெண்டு அவங்கக்கிட்ட பணம் கொடுத்து இருபத்தோரு லட்ச ரூபா கொடுத்து செட்டில் பண்ணேன் செட்டில் பண்ணி தான் என்கிட்ட இருக்குது அதுக்கப்புறமா திருப்பி பணம் கேட்டதுனால நான் அதுவும் அன்பு சகோதரன் அவங்ககிட்ட ஃபோனில் சொல்லி அவர் ஃபோனை அவங்ககிட்ட கொடுக்க சொல்லி அவர் திட்டி அவங்கள அனுப்பிச்சாரு இது தேவையில்லாத ஒரு டென்ஷனாக இருக்கனால நான் நாற்பது வயசுக்கு மேலே அவங்களுக்கு உழைச்சி கொடுக்க மாட்டேங்கிய க சட்டம் அப்படி இல்லைங்கிறனால அவன் தனியாக போங்கன்னு சொல்கிறேன் அது என்ன செலவோ அது மாதம் மாதம் என்ன செலவோ அது தரேன்னு நான் சொல்லிவிட்டு அதுதான் சொல்கிறேன் கோர்ட்டும் அதான் சொல்லுது அதனால் கோர்ட்டில் இருக்கோம் அதனால் அதை பற்றி கொஞ்சம் விளாட் என்ன சொல்ல முடியல சார் மாஸ்டர் ஒரு நிமிஷம் அது இல்லை இப்போ நீங்கள் சித்தர் வழிபாடுன்னு சொன்னீங்க ஆனால் வந்து உங்கள் மேலே வந்து ஒரு பெண் பெண் கூட வந்து நீங்கள் இருக்கிற மாதிரி வந்து சித்தரிக்கிற மாதிரியோ இல்லை அவங்க சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க அது எப்படி நீங்கள் பார்த்துருக்கீங்க எப்படி அது பதில் எதாவது அதாவது யார் சொன்னாங்களோ அதே ஆளு என்னோட என் டிரைவராக இருந்தார் ஒரு பத்து வருஷமாக அவர் தரிசமாக வந்து அவர் போரூரில் கல்யாணம் செட்டில் ஆகிட்டார் இப்போ அவர் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் சிஎம் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அவரை நின்று எடுக்க வச்சுருப்பேன் அந்த ஃபோட்டோவெல்லாம் கொஞ்சம் வெளியில் அவரை மிஸ்யூஸ் பண்ணுறாருன்னு எனக்கு சிஎம் ஆட்சி சொன்னால் அதை அவரை கூப்பிட்டு கண்டித்து அவர் வேலையில் நிறுத்தினேன் ஸோ அவர் வந்து அவங்க அப்பா ரொம்ப சீரியஸாக இருந்தார் அந்த டைமில் நான் தான் தூக்கிட்டு போய் ஆஸ்பிட்டலே காப்பாற்றினேன் அவர் வந்து வேலை விட்டு தான் நிறுத்தினேன் அவர் என்ன பழக்கத்தில் இருக்கார் நான் வேலை விட்டு நிறுத்தினோன்னே இவங்க வந்து ஆப்போஸ் குரூப் என்ன பண்ணிடுச்சு அவருக்கு ஃபோன் போட்டு இது மாதிரி வந்து அவர் ரொம்ப கெட்டவர் அப்படி இப்படின்னு சொல்லி இது மாதிரி அந்த பொண்ணுங்க கிட்டே ஏன்னால் ஒரு ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு இல்லைங்க அவரெல்லாம் அப்படி இல்லைங்க நான் ஒரு பத்து வருஷமாக அவருக்கு ட்ரைவராக இருக்கேன் நான்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்கிறோம் அந்த அவர் அப்படியே கிடையாதுங்களாம் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் இருந்தால் பரவாயில்லை நான் அவரை என்ன பண்ணுவேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு ஏன்னா அப்படி ஒரு ஃபோட்டோ இல்லைங்கிறது அவர் வாயால் சொன்ன ஆடியோ ரெக்கார்ட் இருக்கேன் அந்த பையன் உடனே எனக்கு அனுப்பிச்சு விட்டான் நான் என்னென்ன இது மாதிரி பேசுகிறேன் அந்த கிழித்து தொங்க போட்டேன் ஏன்டா நீ இது மாதிரி சொன்னியே இப்போ இது மாதிரி சொல்லியிருக்கேன் என்னடா அர்த்தம்னு சொல்லி எந்த காலில் விட மன்னிப்பு கேட்டார் ஆனால் அதுதான் உண்மை அது வந்து நான் நம்பரோட உங்களுக்கு தெரியும் பத்திரிக்கை நண்பர்கள் அத்தனை பேரும் தெரியும் நான் ஐம்பத்திரெண்டு வருஷம் சினிமாவில் இருக்கேன் இது வரைக்கும் டீயோ இல்லை போ போதை வஸ்தோ இல்லை சாராயமோ இல்லை பெண்கள் சுத்திரம் தான் யாரும் சொல்ல முடியாது பார்த்துருக்க முடியாது அப்படி ஒரு இது கிடையாது எங்கள் ஆஃபீஸில் உள்ள ஸ்டாப்பு அவங்க அந்த ஸ்டாஃபுக்கு வந்து என்ன பிரச்சனைனா உள்ளே பணம் திருநதை நான் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு நான் ஒரு ரெண்டரை மாதம் நான் வந்து கேரளாவில் ஒரு படம் ஹீரோவாக நடிக்கிறேன் அந்த படத்தை சூட்டிங் போயிருந்தேன் அந்த ரெண்டாம் மாதத்தில் கிட்டத்தட்ட இருபத்தாறு லட்சம் ரூபாய் திருடியிருக்காங்க அதை வந்து எனக்கு தெரியாது நான் ஸ்கூலுக்கு போகல படிக்கலை அதை வந்து அவங்க வந்து பேங்கு அக்கௌண்ட்டை வாங்கி இந்த இதை பார்க்கும்போது அது இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்ட்ட திருடு இருக்கு அந்த திருட்டை கேட்டதுனால இது இவள் யார் கேட்குறதுன்னே சொல்லி அந்தம்மா அடித்து அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அவங்க போய் போலீஸாக வந்து அவங்க அத்தனை பேர் பேருக்குள்ளேயும் எஃப்ஐஆர் போட்டாங்க ஸோ இது அந்த கேஸை வந்து இவங்க திருப்பி ஏன் மேலே பழைய போடுறாங்களே ஓப்பனாக சொல்கிறாங்க நான் அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே உடல் உறவு நான் பண்ணவே இல்லை இனிமேல் பண்ணவும் மாட்டேன் ஏன்னா நான் வந்து சித்தராக இருக்கிறனால எனக்கு அந்த இது எனக்கு பிடிக்காது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு காசிலாம் போனீங்கன்னா அகோரிகள் இருப்பாங்க நீடாகவே போவாங்க அவங்களுக்கு எந்த விதமான எஃப எஃபெக்டும் இல்லாமல் தான் இருப்பாங்க சின்ன குழந்தை கூட அப்படி இருக்கும் ஆனால் அவங்களுக்கு இருக்காது ஏன்னா அவங்க தன்னோட உடம்புலேருந்து அதெல்லாம் கட்டுப்படுத்துவாங்க அந்த அந்த மாதிரி நான் கட்டுப்படுத்தினால்தான் நான் இரநூறு வயசும் வாழ்வேன்னு அப்படின்னு சொன்னேன் இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது இப்போ யாருக்குமே தெரியாது யாருக்குமே நான் இதை சொல்லவே இல்லை இப்போ உங்க மூலியமாக வந்து நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருச்சு அப்படி ஒன்று இருக்குங்கிறது இப்போ டாக்டர்கிட்ட கேட்டால் கூட சொல்லுவாங்க நிறைய சித்தர்களிட்ட இது மாதிரி இருக்கவங்க அது முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க அது என்னால் முடியுது நான் அப்படி இருக்கிறேன் அது பொய்யான தகவல் மிக மிக பொய் ஒரு பொண்ணை பற்றி ஒருத்தர் தவறாக சொல்கிறான்னா அவங்க அம்மாவும் பொ பொண்ணு தான் அவங்க பொண்டாட்டியும் பொண்ணு தான் அவங்க பொண்ணும் பொண்ணு தான் அந்த பொண்ணு மாதிரி நினைக்கணும் அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி கல்யாணம் நிச்சயதார்த்த வரைக்கும் நின்று இந்த ஒரு வார்த்தையெல்லாம் நின்று போச்சு திருப்பி அதை வந்து நான் வேண்டாம் கிளற வேண்டாம் அப்படி தான் நினைக்கிறேன் ஏன்னா திருப்பி அவங்களுக்கு வந்து மே ஜூன் ஜூலையில் கல்யாணம் ஏன்னா நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு திருப்பி அவங்க பேரை நம்ம தொடக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன் உங்கள போகிறேன் யாரும் அவங்க பேரை சொல்ல வேண்டாம் இப்போ நான் சொன்னதாக இருக்கணும் பேரெலாம் சொல்ல வேண்டாம் அவங்க எப்போ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் இவங்க மாதிரி துரோகிகள் பணம் திருடனவன் என்ன வேணால் சொல்லுவான் ஏங்க இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறான் ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட சுற்றினாருனே எல்லாேருமே அண்ணாவை சொன்னாங்க கலைஞர் சொல்கிறாங்க எல்லாரையுமே சொன்னாங்க ஏன் ஏசுநாதரை சொல்லியிருக்காங்க நம்ம பார்த்துருக்கோம் அதெல்லாம் வந்து பொய் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்போம் அந்த காலத்துலேயும் சொல்கிறான் இப்போவும் சொல்ல தான் செய்வான் அதில் வந்து இப்போவும் பத்திரிகை நீங்கள் வந்து எங்கே என்ன சொல்கிறது அந்த காலம்லாம் அப்படிலாம் பத்திரிக்கை கிடையாது இப்போ நீங்கள் எங்கே என்ன பண்ணாலும் கண்டுபிடிச்சிடுவீங்க உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது இப்போ நானே பொய் சொன்னாலும் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது ஆக நான் சொல்கிறது உண்மை அவங்க சொல் பொய்ங்கிறது நான் ஆதாரபூர்வமாக நிரூபித்து போலீஸில் எஃப்ஐஆர் போட்டிருக்கேன்